ஆடிப்பெருக்கன்று வழிபாட்டு முறை மற்றும் தாலி சரடு மாற்றுவதற்கான நல்ல நேரம். ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான நாட்களில் ஒன்று ஆடிப்பெருக்கு. ஆடி மாதத்தின் 18வது நாளில் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அதனால் ஆடி 18ஐ ஆடிப்பெருக்கு என்று மக்கள் சொல்வதுண்டு. இந்த நாளுக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு, ஏன் இந்த நாளை மட்டும் கொண்டாட வேண்டும் என்றால் ஆன்மீகத்தில் மட்டுமின்றி இலக்கியத்திலும் 18 என்ற எண்ணுக்கு தனி சிறப்பு உண்டு. தமிழில் உள்ள இலக்கிய நூல்களின் எண்ணிக்கை 18, புராணங்கள் 18, பாரத போர் நடைபெற்ற நாட்கள் 18, மகாபாரத்தில் உள்ள அத்தியாயங்கள் 18, பகவத்கீதையில் உள்ள பிரிவுகள் 18, சபரிமலையில் உள்ள படிகள் 18, கணங்கள் 18, இப்படி 18 என்ற எண்ணிக்கைக்கு ஏராளமான சிறப்புகள் உள்ளது. அதனால் ஆடி மாதத்தில் வரும் 18ஆம் நாளும் மிகவும் சிறப்பு பெற்றதாகும். பஞ்சபூதங்களில் முக்கியமானது நீர். நீரிலிருந்தே உயிர்கள் தோன்றியதாக சொல்லப்படுகிறது. அதனால் நீரை போற்றி வணங்கி ஆறுகள் போன்ற நீர் நிலையங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் நாளாக ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுகிறது. மற்ற நாட்களில் வறண்டு கிடக்கும் ஆறுகள் ஆடிப்பெருக்கின் போது பொங்கி பெருகி வருவது வழக்கம். அதனால் இந்த நாளில் எதை துவங்கினாலும் அது பல மடங்காக பெருகி நமக்கு வெற்றியை தரும் என்பது ஐதீகம். ஆற்று நீரையும் மழையையும் மட்டும் நம்பி விவசாயம் செய்த காலம் என்று ஒன்று இருந்தது. அந்த சமயங்களில் ஆடி மாதம் விவசாய பணிகளை துவங்க செல்லும் விவசாயிகள் நிலமகளையும் நீர்மகளையும் வணங்கிவிட்டு மண் செழித்து விவசாயம் செழித்து எங்கள் குடும்பம் சிறப்பாக இருக்க வேண்டும் என வேண்டிக் கொள்ளும் நாளாக ஆடிப்பெருக்கு திருநாள் கொண்டாடப்படும் வழக்கம் ஏற்பட்டது. ஆடிப்பெருக்கன்று அருகிலுள்ள ஆற்றங்கரைக்கு சென்று அங்கு இலை போட்டு பல வகையான உணவுகள், பழங்கள் ஆகியவற்றை படைத்து தீப தூப ஆராதனை காட்டி வழிபடுவார்கள். ஆற்றுக்கு பூக்கள் தூவி வழிபடுவார்கள். திருமணமான புதுமண தம்பதிகள் ஆற்று நீரில் தங்களின் திருமண மாலையை போட்டு தங்களின் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக சிறப்பாக அமைய வேண்டும் என்றும், ஆற்றில் நீர் பெருகி வருவதைப் போல் தங்களின் வாழ்க்கையில் அனைத்து வளங்களும் பெருகி வம்சம் தழைத்து வளர வேண்டும் என்று வேண்டிக் கொள்வார்கள். திருமணமான பெண்கள் மூத்த சுமங்கலிகள் கைகளால் தாலி சரடு மாற்றி அவர்களிடம் ஆசி பெற்றுக் கொள்வார்கள். ஆறு அருகில் இல்லாதவர்கள் வீட்டிலிருந்து விரதமிருந்து பூஜை செய்து கடவுளின் அருளை பெறலாம். ஆடிப்பெருக்கு முதல் நாள் அன்று வீட்டை துடைத்து சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். ஆடிப்பெருக்கு தினத்தன்று சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து வாசல் தெளித்து கோலமிட்டு நீராட வேண்டும். பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்கரித்து புது மஞ்சள் கயிறு, மஞ்சள், குங்குமம், பழம், பத்தி, கற்பூரம், வெற்றிலை பாக்கு, தேங்காய் முதலியன பூஜைக்கு தேவையான பொருட்களை தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு சொம்பில் தண்ணீர் பிடித்து அதில் சிறிதளவு மஞ்சள் பூ போட்டு பூஜை அறையில் வைத்து விளக்கேற்றி தீப ஆராதனை காட்டி கங்கை, யமுனை, சரஸ்வதி, வைகை, காவேரி உள்ளிட்ட புனித நதிகளை மனதில் நினைத்து மனமுருகி வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாடு முடிந்த பின்னர் அந்த தீர்த்தத்தை வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் தலையில் தெளித்து கொண்டு வீடு முழுவதும் தெளிக்க வேண்டும். மீதி இருக்கும் நீரை வீட்டில் உள்ள மரம் செடிகளுக்கு ஊற்றிவிடலாம். பூஜை முடிந்தவுடன் புது கயிறை எடுத்து தங்கள் கணவரின் கைகளால் மாற்றிக்கொள்ள வேண்டும். திருமணமாகாத பெண்கள் மஞ்சள் கயிறை தாலியாக பாவித்து கட்டிக்கொள்ள அடுத்த ஆடிக்குள் திருமணம் நடைபெறும் என்பது நம்பிக்கை.
வசதி இருப்பின் அக்கம் பக்கத்து பெண்களை அழைத்து அவர்களுக்கு தாலி கயிறு, மஞ்சள் குங்குமம், ரவிக்கை துண்டு, கொஞ்சம் இனிப்பு சேர்த்து கொடுக்கலாம். இந்த பூஜையின் போது நிவேதனமாக சர்க்கரை பொங்கல் படைக்கலாம். நீர்நிலையங்களுக்கு சென்று வழிபட முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே கடவுளை வழிபட்டு அதன் பலன்களை பெறலாம். ஆடிப்பெருக்கில் தாலி கயிறை மாற்றிக்கொண்டால் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆடிப்பெருக்கு வழிபாட்டு நேரம். ஆடிப்பெருக்கு திருநாள் இந்த ஆண்டு ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. காலை 6 மணி முதல் 9 மணி வரை, காலை 11 மணி முதல் 12 மணி வரை இந்த இரண்டு நேரங்களில் நமக்கு வசதியான நேரத்தில் வழிபாடு செய்து கொள்ளலாம். அன்றைய தினம் காலை 9:45 வரை நவமி திதி உள்ளது. அதனால் வழிபாடு செய்பவர்கள் காலை 6 மணி முதல் 9 வரையிலான நேரத்தையும், தாலி சரடு மாற்றிக்கொள்ள நினைப்பவர்கள் காலை 11 மணி முதல் பகல் 12 மணி வரையிலான நேரத்தையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆடிப்பெருக்கு அன்று ஒரு சில கிராமங்களில் இறந்த தங்களின் முன்னோர்களுக்கு சைவம் அல்லது அசைவம் படைத்து இறந்தவர்களுக்கு பிடித்ததை எல்லாம் சமைத்து விரதமிருந்து புத்தாடை, தேங்காய் பழம், கச்சாயம் எல்லாம் படைத்து உயிர் உள்ளவர்களுக்கு பரிமாறுவதைப் போலயே படையலிட்டு பூஜை செய்வார்கள். பூஜை முடிந்ததும் அந்த படையலை குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு கை பிசைந்து வீட்டின் கூரை மீது வைத்து விடுவார்கள். அதனை காகம் வந்து சாப்பிட்டால் முன்னோர்களே வந்து சாப்பிட்டதாக அர்த்தம் கொண்டு மகிழ்வார்கள். காகம் சாதம் எடுத்த பிறகே விரதம் இருந்தவர்கள் விரதத்தை முடித்து உணவு உண்பார்கள். ஆடி மாதத்தில் ஆடி பெருக்குக்கு மேல் யாரும் நடுவீட்டில் முன்னோர்களுக்கு சாமி கும்பிட மாட்டார்கள்.